MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு அரிய அற்புத ஆன்மீக தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். மகாலய அமாவாசை தெரியும், புரட்டாசி பௌர்ணமியின் முக்கியத்துவம் என்ன என்பது பற்றி இப்போது பார்க்கலாம். புரட்டாசி மாதத்தின் பௌர்ணமி தேதியில் பித்ருபஷம் தொடங்குவதால் என்னென்ன பலன்கள் என்பது பற்றியும் இப்போது பார்க்கலாம். இது குறித்து குவோராவில் ரத்தினம் வடிவேல் சேகர் என்பவர் கூறியிருப்பதாவது: புரட்டாசி மாதத்தின் பௌர்ணமியின் முக்கியத்துவம் என்ன? புரட்டாசி மாதத்தின் பௌர்ணமி தேதியில் பித்ருபஷம் தொடங்குவதால் ஆண்டின் அனைத்து பௌர்ணமி நாட்களிலும் தேவ பூஜை செய்யப்படுவதாக கூறப்பட்டாலும் புரட்டாசி பௌர்ணமி மூதாதையர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. எனவே பௌர்ணமி பூர்ணிமா மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. பித்ரு தோஷங்களை நீக்கும் புரட்டாசி பௌர்ணமி ஆகும். சர்வ பித்ரு அமாவாசை என்பது பித்ரு தோஷங்களை அகற்றும் நாளாகும். புரட்டாசி பௌர்ணமி அன்று சத்யநாராயணன், சந்திரன் மற்றும் லட்சுமி தேவியை வழிபடுவது வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கும் என்று உத்தரவாதம் அளிக்கிறது. மேலும் மூதாதையர்களுக்கான பித்ரு சடங்குகளை செய்வது மனம், உடல் மற்றும் நிதி ஆகியவற்றில் சாதகமான விளைவுகளை ஏற்படுத்துகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் புரட்டாசி பௌர்ணமி எப்போது? புரட்டாசி பௌர்ணமி செப்டம்பர் பதினேழு பதினெட்டு அன்று வருகிறது. இது இரண்டு நாட்கள் நீடிக்கும். பித்ருபஷம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி தொடங்கும். இந்த நாளில் முதல் சிரத்திருக்கும் சத்யநாராயண் கதா லட்சுமி பூஜை செய்து பூர்ணிமா அன்று சந்திரனை வழிபடுபவர்கள் செப்டம்பர் பதினேழு அன்று விரதம் இருக்க வேண்டும். மேலும் பௌர்ணமி அன்று குளியல் மற்றும் தானம் செப்டம்பர் பதினெட்டு அன்று உதயா திதியில் செய்யப்பட வேண்டும். செப்டம்பர் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை பதினொன்று நாற்பத்தி நான்கு மணிக்கு புரட்டாசி பௌர்ணமி திதியின் தொடக்கத்தை குறிக்கும். இது செப்டம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை எட்டு நான்கு மணிக்கு முடிவடையும். புரட்டாசி பௌர்ணமி குளியல் மற்றும் தான நேரம், குளிக்க மற்றும் தான செய்ய நேரம் நான்கு மணி முப்பத்தி மூன்று நிமிடம், ஐந்து மணி இருபது நிமிடம் செப்டம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. புரட்டாசி பௌர்ணமி அன்று ஒருவர் என்ன செய்ய வேண்டும்? பௌர்ணமி நாளில் லட்சுமி தேவி அரச மரத்தில் வசிக்கிறார் என்று கருதப்படுகிறது. இந்த நாளில் அரச மரத்தை வழிபடுவதன் மூலமும் அரச மரத்தை சுற்றி வருவதன் மூலமும் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதம் எப்போதும் உங்களுக்கு இருக்கும். மேலும் செல்வம் அதிகரிக்கும்.
புரட்டாசி பௌர்ணமி அன்று சித்தர்களின் பெயரிலும் தானம் செய்யுங்கள். ஏனெனில் இந்த நாளில் சித்தர்களின் ஆசி அவர்களை வழிபடும் பக்தர்களுக்கு ஏற்படும். இது குடும்பத்திற்கு மகிழ்ச்சி மற்றும் செல்வ வளத்தை தரும் என்று அவர் தெரிவித்துள்ளார். நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு அரிய அற்புத ஆன்மீக தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.